ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதினான்காம் திருமொழி. இது பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். அது நாச்சியார் திருமொழிக்கு கடைசி பாசுரமும் கூட. பாசுரம் எப்படி இருக்குது? பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம்மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். பெருந்தாளுடைய பிரானடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே. பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம்மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். பெருந்தாளுடைய பிரானடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே. பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பருமையான கால், தாழ்ன கால், பெருமையான கால்களை உடைய களிறு கஜேந்திரன், இந்த யானை கஜேந்திரன் என்கிற யானைக்கு அருள் செய்த பரமன். பரமன் பரத்வம். அந்த பரமன் என்ன பண்ணான்? அந்த பரமன் தன்னை, அப்படிப்பட்டவனை பாரின் மேல் இந்த பூமியில் விருந்தாவனத்தே கண்டமை, நாங்கள் விருந்தாவனத்தை பார்த்தோம். அந்த விருந்தாவனத்தில் பார்த்த விதத்தை விட்டு சித்தன் கோதை சொல், விட்டு சித்தன் பெரியாழ்வாருடைய மகளான ஆண்டாள் அருளி செய்த இந்த பதிகத்தை மருந்தாம் என்று தம்பனத்தே, நம்முடைய உஜ்ஜீவனத்துக்கு இதுதான் மருந்து, நம்முடைய பிறவி துரு துன்பங்களிலிருந்து விடுப விடுபடுவதற்கு இதுதான் மரு மருந்து என்று தம்பனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். யாரெல்லாம் இதை ஒரு மருந்தென்று நினைத்து தன்னுடைய உள்ளத்திலே வைத்து கொண்டு வாழ்வார்கள். வைத்து கொண்டு மாத்திரம் இல்லை, அப்பப்போ ஓதவும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் பெருந்தாளுடைய பிரானடிக்கீழ், பெருந்தாளுடை உலக உலகமெல்லாம் போற்றப்படக்கூடிய திருவடிகளை உடைய பிரான் அடிக்கீழ், எம்பெருமானுடைய அடிக்கீழ் பிரியாது, பிரிவு என்று ஒன்றில்லாது என்றும் இருப்பாரே, எப்பொழுதும் இருப்பவர் இருப்பார்களே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம்மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள். பெருந்தாளுடைய பிரானடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.